கோவை மண்டலம் சோசியல் டெமாக்ரடிக் டிரேடு யூனியன் சார்பாக ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி உழைப்பாளர் உரிமை மீட்பு மாநாடு செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி கோவையில் நடக்கிறது. இதன் லோகோ வெளியீட்டு விழா கோவை மாவட்ட எஸ்டிபிஐ அலுவலகத்தில் நடைபெற்றது. மாநாட்டு லோகோவை மாநில பொதுச் செயலாளர் ரவூப் நிஸ்தார் வெளியிட்டார்.
கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரதிய ஜனதா மோடி தலைமையிலான அரசு ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தொழிலாளர் விரோத போக்கோட பல்வேறு சட்டங்களை திருத்தம் செய்து அது தொழிலாளர்களுக்கு எதிராக இன்று நடத்தி வந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினான்கு வரை போடப்பட்ட இந்த சட்டங்கள் நாற்பத்தி நா நாற்பத்தி நான்கு சட்டங்கள் என்று சொல்லுவார்கள். இந்த நாற்பத்தி நான்கு சட்டங்களை நான்கு தொகுப்புகளாக சுருக்கி அது கார்ப்பரேட்டுகளை வாழ வைக்கக்கூடிய அளவிற்கு அந்த சட்டத்தில் திருத்தம் செய்திருக்கின்றார்கள். அதே போன்று மோட்டார் வாகன சட்டம் என்று சொல்லக்கூடிய மோட்டார் வாகன சட்டத்தை கடந்த ஆயிரத்தி தொள்ளா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாரதிய ஜனதா அரசு அதை பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்து சட்டமாகவும் அமலாக்கியது. தமிழக அரசு கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் டிசம்பரில் அந்த சட்டத்தை அமல்படுத்தியது. இந்த மோட்டார் வாகன சட்டம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் போடப்பட்டது. அந்த மோட்டார் வாகன சட்டம் ஏற்படுத்தப்பட்டதுடைய நோக்கம் வாகன விபத்துகள் மற்றும் வாகன விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பதற்காக, விதிமீறல்கள் இருக்கக்கூடாது என்பதற்காக அபராதங்களோடு அது போடப்பட்டது. ஆனால் இப்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா அரசு கடந்த இரண்டாவது முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆட்சிக்கு வந்த உடனேயே இந்த மோட்டார் வாகன சட்டத்தை திருத்தம் செய்து ஐநூறு ரூபாய் அபராதம் விதித்ததை எல்லாம் ஐயாயிரம் ரூபாய் என்று பத்து மடங்குகள் அதிகப்படுத்தி அதை வசூல் செய்யக்கூடியதற்கென்றே தனி டார்கெட்டுகள் அமைத்து செயல்பட்டதை நாம் பார்க்கின்றோம். எனவே அந்த சட்டங்கள் எல்லாம் வாபஸ் பெற வேண்டும் என்பதற்காகவே அந்த கோரிக்கையை முன்னிறுத்தி இந்த மாநாட்டை நடத்துகின்றோம்.